உங்கள் தோள்களில் இல்லாத, ஆனால் உங்கள் ஆன்மாவில் கனத்திருக்கும் அந்த அறியப்படாத சுமையை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் உங்கள் முழு முயற்சியையும் நேர்மையுடன் உங்கள் வாழ்க்கையையும் வாழ்கிறீர்கள் என்று எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? இருந்தும் வெற்றி, அமைதி, திருப்தி ஆகியவை உங்களுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிறதா? இரவின் அமைதியில் எங்கோ ஏதோ தவறு நடக்கிறது, ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிறது என்ற எண்ணம் உங்கள் மனதில் எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? நீங்கள் தனியாக இல்லை. இந்த உலகில் கோடிக்கணக்கான மக்கள் இதே குழப்பத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் இதை சில சமயங்களில் விதி என்றும், சில சமயங்களில் கிரகதோஷம் என்றும், சில சமயங்களில் தங்கள் துரதிருஷ்டத்தையும் சாபமிடுகிறார்கள். ஆனால் அதன் உண்மையான காரணம் வேறு ஏதோவாக இருக்கலாம் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த வாழ்க்கையுடன் சம்பந்தமில்லாத, ஆனால் உங்கள் எண்ணற்ற கடந்த கால பிறப்புகளுடன் தொடர்புடைய ஒரு காரணம். இன்று நான் ஒரு ரகசியத்தை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அது பல நூற்றாண்டுகளாக நமது சாஸ்திரங்களில் மறைந்துள்ளது. இன்றைய இந்த சிக்கலான யுகத்தில் நம்புவதே கடினமாக தோன்றும் அளவுக்கு எளிய ஒரு உண்மை. உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவின் நித்திய பயணத்தையும் மாற்றக்கூடிய ஒரு தீர்வு. நான் கடினமான தவம் அல்லது லட்சக்கணக்கில் தானம் செய்வதை பற்றி பேசப்போவதில்லை. நீங்கள் கடினமான புனித யாத்திரை செல்லும்படி நான் சொல்லப்போவதில்லை. நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை, எதையும் வாங்க வேண்டியதில்லை, யாரிடமும் எதையும் கேட்க வேண்டியதில்லை. ஒரு வழியை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். நீங்கள் 5 நிமிடங்கள் மட்டுமே ஒதுக்க வேண்டும். உங்கள் 24 மணி நேரத்தில் வெறும் 5 நிமிடங்கள். இந்த 5 நிமிடங்களில் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள், எதுவும் செய்ய வேண்டாம். நான் சொல்வதை கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அதை உங்கள் ஆத்மாவிற்குள் இறங்க விடுங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் அறியப்போவது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசிய வெளிப்பாடாக இருக்கலாம். இந்த 5 நிமிடங்கள் உங்கள் கோடிக்கணக்கான பிறப்புகளின் பாவங்களை அழிக்க சக்தி வாய்ந்தது. இது எப்படி நடக்கும், ஏன் நடக்கும், இந்த அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அந்த பெயர் எது? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் இன்று இக்கணமே உங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு என் குரலை உங்கள் உள்ளுக்குள் நுழைய விடுங்கள். இந்த பயணத்தில் கடைசி வரை என்னுடன் இருங்கள். ஏனென்றால் அரைக்குறை அறிவு எப்போதும் ஆபத்தானது. ஒரு பெரிய, மிகப்பெரிய நூலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். அதற்கு முடிவே இல்லாத அளவுக்கு பெரியது. இந்த நூலகத்தில் எண்ணற்ற புத்தகங்கள் உள்ளன. ஒவ்வொரு புத்தகமும் உங்கள் ஒரு பிறப்பின் கணக்கை பதிவு செய்கிறது. நீங்கள் எப்போது பிறந்தீர்கள், எங்கே பிறந்தீர்கள், எப்படி வாழ்ந்தீர்கள், என்ன நல்ல காரியங்கள் செய்தீர்கள், என்ன கெட்ட காரியங்கள் செய்தீர்கள், எல்லாம் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இப்போது யோசியுங்கள், நீங்கள் எத்தனை பிறப்புகள் எடுத்திருப்பீர்கள்? சாஸ்திரங்களின்படி 84 லட்சம் யோனிகளில் அலைந்த பிறகுதான் இந்த மனித பிறப்பு கிடைக்கிறது.
அப்படியானால் உங்கள் பெயரில் எத்தனை புத்தகங்கள் இருக்கும்? ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான. இந்த கோடிக்கணக்கான புத்தகங்களில், அதாவது உங்கள் கோடிக்கணக்கான பிறப்புகளில், நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இன்று பாவம் என்று அழைக்கப்படும் பல காரியங்களை செய்திருப்பீர்கள். ஒருவரின் மனதை புண்படுத்தியிருப்பீர்கள், ஒருவரின் உரிமையை பறித்திருப்பீர்கள், ஒருவருக்கு துன்பத்தை அளித்திருப்பீர்கள், ஒருவரின் ஆத்மாவை காயப்படுத்தியிருப்பீர்கள். இவை அனைத்தும் அந்த புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இது ஒரு சுமை, உங்கள் ஆன்மாவின் மீது சுமத்தப்பட்ட ஒரு கடன். இந்த சுமையைத்தான் கர்ம பந்தம் என்கிறோம். இவை உங்கள் ஆன்மாவை பிணைத்துள்ள கண்ணுக்கு தெரியாத சங்கிலிகள். இந்த பிறவியில் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும், எவ்வளவு வழிபாடு செய்தாலும், கடந்த கால பிறப்புகளின் கணக்கு கனமாக இருந்தால் இந்த பிறவியில் இன்பம் பெறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. உங்கள் வீட்டிலுள்ள தண்ணீர் தொட்டி முற்றிலும் சுத்தமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். குழாய்களும் முற்றிலும் புதியவை. ஆனால் தண்ணீர் வரும் மூலமே அசுத்தமாக இருந்தால் உங்கள் குழாயில் சுத்தமான தண்ணீர் வருமா? ஒருபோதும் வராது. அதேபோல நமது இந்த தற்போதைய வாழ்க்கை ஒரு குழாயை போன்றது. மேலும் நமது கடந்த கால பிறப்புகளின் கர்மாக்களின் தொகுப்பு அந்த மூலத்தை போன்றது. மூலத்திலேயே பாவங்களின் அழுக்கு நிறைந்திருந்தால் இந்த வாழ்க்கையில் அமைதியும் ஆனந்தமும் எப்படி பாய்ந்து வரும்? இதனால்தான் சில சமயங்களில் எந்த காரணமும் இல்லாமல் மனதில் ஒருவித சோகம், ஒரு விசித்திரமான அமைதியின்மை, ஒருவித பதட்டம், எல்லாம் சரியாக இருந்தாலும் எதுவும் சரியாக இல்லாதது போல் உணர்கிறோம். இது உங்கள் ஆத்மாவின் அழைப்பு. இந்த கர்மங்களின் சுமையால் அழுந்தப்பட்டிருக்கும் ஆத்மா விடுதலையாக விரும்புகிறது. இந்த சுமையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தி கூவிக்கொண்டிருக்கிறது. மக்கள் இந்த சுமையை குறைக்க என்னவெல்லாம் செய்வதில்லை? சிலர் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் புனித யாத்திரை செல்கிறார்கள். சிலர் கோயில்களில் தங்கம் மற்றும் வெள்ளிக் குடைகளை சமர்ப்பிக்கிறார்கள். சிலர் பசியுள்ளவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள். சிலர் யாகங்கள் மற்றும் ஹோமங்களை நடத்துகிறார்கள். இவை அனைத்தும் நல்ல செயல்கள். இவற்றால் புண்ணியமும் கிடைக்கும். ஆனால் கோடிக்கணக்கான பிறப்புகளின் பாவமலை இந்த சிறிய நல்ல செயல்களின் ஒரு கைப்பிடி மண்ணால் மூடப்படுமா என்று யோசியுங்கள். இது ஒருவன் கடல் அளவுக்கு கடன் வாங்கிவிட்டு அதை ஒரு ரூபாய் ஒரு ரூபாயாக திருப்பிக் கொடுக்க முயற்சிப்பது போன்றது. இதற்கு நூற்றாண்டுகளாகும். மேலும் இந்த கடன் அடைபடுவதற்குள் வேறு எவ்வளவு கடன் சேர்ந்திருக்கும் என்று யாருக்குத் தெரியும்? அப்படியானால் வேறு வழியே இல்லையா? நாம் இப்படியே நமது கடந்த காலத்தின் கைதிகளாக இருக்க வேண்டுமா? நமது ஆத்மா ஒருபோதும் இந்த கட்டுக்களிலிருந்து விடுபட முடியாதா? நிச்சயமாக இருக்கிறது. ஒரு வழி இருக்கிறது. அந்த மலையின் வேரையே தாக்கி ஒரு நொடியில் அதை அழிக்கும் ஒரு ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழி.
நமது ரிஷிகள் தங்கள் தவத்தால் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை அறிந்தவர்கள் இந்த உலகம் ஒரு ஒலியிலிருந்து உருவானது என்பதை கண்டறிந்தனர். ஒரு அதிர்வு, ஒரு நாதம், அதை அவர்கள் ஓம் என்று அழைத்தார்கள். இந்த முழு பிரபஞ்சமும், இந்த நட்சத்திரங்களும், இந்த கிரகங்களும், இந்த விண்மீன் திரள்களும் இவை அனைத்தும் அந்த ஒரே ஒலியின் விரிவாக்கமே. அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனவை என்றும், ஒவ்வொரு அணுவும் தொடர்ந்து அதிர்வுற்றுக் கொண்டே இருக்கின்றன என்றும் இன்று அறிவியலும் ஏற்றுக்கொள்கிறது. அதாவது எல்லாவற்றிலும் ஒரு ஒலி, ஒரு இசை உள்ளது. உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் ஆன்மா இவை அனைத்தும் ஒரு ஆற்றல், ஒரு அதிர்வு. நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தை நினைக்கும் போது உங்கள் அதிர்வுகள் நேர்மறையாகவும் உயர்வாகவும் இருக்கும். கோபம், வெறுப்பு அல்லது பொறாமை போன்ற ஒரு கெட்ட எண்ணத்தை நீங்கள் மனதில் கொண்டு வரும்போது உங்கள் அதிர்வுகள் எதிர்மறையாகவும் தாழ்வாகவும் மாறும்.
பாவம் என்றால் என்ன? பாவம் என்பது நீங்கள் செய்த எதிர்மறை செயல்களின் ஆற்றல்தான். அது உங்கள் ஆன்மாவைச் சுற்றி ஒரு அடுக்கைப் போல படிந்திருக்கிறது. இரும்பில் துருப்பிடிப்பது போல ஆன்மாவில் பாவங்களின் அழுக்கு படிகிறது. இந்த அழுக்கு உங்கள் உண்மையான வடிவத்தையும் ஆனந்தம் மற்றும் அமைதி நிறைந்த உங்கள் ஒளியையும் மறைக்கிறது. அப்படியானால் இந்த அழுக்கை நீக்க என்ன வழி? அதை தண்ணீரால் கழுவ முடியுமா? இல்லை. அதை நெருப்பால் எரிக்க முடியுமா? இல்லை. இந்த ஆற்றல் அடுக்கை நீக்கர் அதைக் காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் தேவை. பாவங்களின் இந்த எதிர்மறை அதிர்வுகளை வேரோடு பிடுங்கி எறியும் அளவுக்கு தீவிரமான அதிர்வு கொண்ட ஒரு ஒலி தேவை. அந்த உச்சபட்ச ஒலி, அந்த உச்சபட்ச அதிர்வு எங்கே கிடைக்கும்? அது இறைவனின் நாமத்தில் கிடைக்கும். இதை நீங்கள் கேட்டவுடன், இதை நாம் தினமும் கேட்கிறோம், இதில் என்ன புதுமை என்று தோன்றலாம். அதை பார்க்கும் கண்ணோட்டம்தான் புதுமை. அதை புரிந்து கொள்ளும் ஆழம்தான் புதுமை. நாம் இறைவனின் பெயரை வெறும் ஒரு வார்த்தையாக நினைக்கிறோம், ராம், கிருஷ்ணா, சிவன், துர்கா போன்ற ஒரு பெயர் சொல்லாக. ஆனால் இது வெறும் வார்த்தை மட்டுமல்ல. இவை தெய்வீக ஒலிகள். அவற்றில் இறைவன் முழு சக்தியும் அடங்கியுள்ளன. இறைவனின் நாமத்தின் சக்தி. நம் சாஸ்திரங்கள் நாமங்களுக்கும் நாமிக்கும், அதாவது பெயருக்கும் பெயருக்குரியவருக்கும் வேறுபாடு இல்லை என்று கூறுகின்றன. இதன் பொருள், கடவுளின் பெயருக்கும் கடவுளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்கள் முழு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ராம் என்று உச்சரிக்கும் போது நீங்கள் ஒரு வார்த்தையை உச்சரிக்கவில்லை. நீங்கள் சாக்ஷாத் மரியாதா புருஷோத்தம ஸ்ரீ ராமனின் எல்லையற்ற ஆற்றலை அழைக்கிறீர்கள். நீங்கள் கிருஷ்ணா என்று சொல்லும்போது நீங்கள் 16 கலைகள் நிறைந்த பிரபஞ்சத்தின் அதிபதியின் சக்தியை அழைக்கிறீர்கள். நீங்கள் சிவன் என்று சொல்லும்போது ஒரு நொடியில் பிரளயத்தையும் ஒரு நொடியில் பரம அமைதியையும் தரக்கூடிய மகாகாலனின் துறவு மற்றும் கல்யாண சக்தியை எழுப்புகிறீர்கள்.
கடவுளின் பெயர் ஒரு சாதாரண ஒலி அல்ல. அது ஒரு மந்திரம், ஒரு பீஜ மந்திரம். ஒரு சிறிய விதையில் ஒரு பெரிய மரம் மறைந்திருப்பது போல. அதேபோல கடவுளின் ஒரு சிறிய பெயரில் முழு பிரபஞ்சத்தையும் இயக்கும் சக்தி மறைந்திருக்கிறது. இப்போது இவ்வளவு நேரம் நீங்கள் காத்திருந்த ரகசியத்திற்கு வருவோம். அந்த 5 நிமிட அதிசயம், கோடிக்கணக்கான பிறப்புகளின் பாவங்களை அழிக்கக்கூடிய அந்த செயல்முறை என்ன? கவனமாக கேளுங்கள். 5 நிமிட ஆன்ம சுத்தம் செய்யும் பயிற்சி. இது ஒரு இயந்திர செயல் அல்ல. இது உணர்வின், ஆழ்ந்த நம்பிக்கையின் செயல்முறை. நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளவுதான். நேரம் தேர்வு. பகலில் அல்லது இரவில் உங்களை தொந்தரவு செய்யாத ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்கள். உங்கள் கடிகாரத்தில் 5 நிமிடங்கள் நேரம் பார்த்துக் கொள்ளுங்கள். இடம்: அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். தரையில் உட்கார முடிந்தால் நல்லது, இல்லையென்றால் நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடுங்கள். இப்போது உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். இப்போது எதுவும் செய்யாதீர்கள். மந்திரமில்லை, முறையில்லை, சடங்கில்லை. அமைதியாக இருங்கள்.
மனதை கவனிக்கவும். உங்கள் மனதை பாருங்கள். ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். நாளைய கவலை, கடந்த கால வருத்தம், மக்கள் மீதான புகார்கள், உங்கள் பலவீனங்கள் எல்லாம் ஒரு திரைப்படம் போல் உங்கள் மனத்திரையில் ஓடிக்கொண்டிருக்கும். அதை ஓடவிடுங்கள். அதை நிறுத்தாதீர்கள். அதனுடன் சண்டையிடாதீர்கள். ஒரு பார்வையாளர் போல அதை பார்த்து கொண்டே இருங்கள். முதல் நிமிடம் இதை மட்டும் செய்யுங்கள். எண்ணங்களின் வேகம் மெதுவாக குறைவதை காண்பீர்கள். ஆன்மாவை உணருங்கள். இரண்டாவது நிமிடத்தில் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் எட்டிப் பார்க்க முயற்சியுங்கள். நாம் ஆரம்பத்தில் பேசிய அந்த சுமையை உணருங்கள். உங்கள் எண்ணற்ற பிறப்புகளைப் பற்றி யோசியுங்கள். இந்த பிறவியில் நீங்கள் செய்த தவறுகளையும் கடந்த பிறப்புகளில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அறியாத தவறுகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஒரு ஆழ்ந்த அசகாயத்தன்மை, அதாவது இயலாமை மற்றும் கருணை உணர்வை கொண்டு வாருங்கள். தாய் இல்லாமல் தொலைந்து போன ஒரு சிறிய குழந்தை போலாகிவிடுங்கள். பயந்து அழுது தன் தாயின் மடியை மட்டும் விரும்பும் ஒரு குழந்தை போலிருங்கள். இந்த குணம் மிகவும் முக்கியம். ஏனென்றால் நான் எதையாவது செய்ய முடியும், என் பூஜை மூலமும் என் புண்ணியம் மூலமும் எல்லாவற்றையும் சரி செய்து கொள்வேன் என்ற அகங்காரம் உங்களுக்குள் இருக்கும் வரை அந்த தெய்வீக சக்தி வேலை செய்யாது. நீங்கள் முற்றிலும் உதவியற்றவராகவும் சரணடைந்தவராகவும் இருக்க வேண்டும்.
இறைவனை அழையுங்கள். மூன்றாம் மற்றும் நான்காம் நிமிடங்களில் உங்கள் இதயம் இந்த கருணை மற்றும் சரணடைதல் உணர்வால் நிரம்பும்போது உங்கள் கண்களில் கண்ணீர் கூட வரலாம். அப்போதுதான் அந்த அதிசயத்தின் கணம் வருகிறது. இப்போது உங்கள் மனதில், உங்கள் இதயத்தில், உங்கள் ஆன்மாவின் ஒவ்வொரு அணுவிலும் அந்த பரமபிதா பரமேஸ்வரனை அழையுங்கள். எந்த பெயரில் அவரை அறிவீர்களோ, எந்த வடிவில் அவரை வணங்குகிறீர்களோ, ராம், கிருஷ்ணா, ஹரி, கோவிந்த், சிவன், நாராயணன், துர்கா, அல்லாஹ், இயேசு, பெயர்களில் எந்த வேறுபாடும் இல்லை. உணர்வு உண்மையானதாக இருக்க வேண்டும். எப்படி அழைக்க வேண்டும்? நீங்கள் சத்தமாக கத்த வேண்டியதில்லை. உங்கள் உதடுகளாலும் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இந்த அழைப்பு உங்கள் இதயத்திலிருந்து எழ வேண்டும். ஒரு ஊமையான அழைப்பு. நீங்கள் ராம் நாமத்தை ஜபிப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் மனதை ராம்நாம ஒளியால் நிரப்பவும். உங்கள் ஒவ்வொரு மூச்சுடன் ரா என்ற ஒலி உள்ளே சென்று மா என்ற ஒலி வெளியே வருவதாக உணருங்கள். இது வெறும் வார்த்தை அல்ல, மாறாக சாக்ஷாத் இறைவனின் அன்பு, அவருடைய கருணை உங்கள் உள்ளே நுழைந்து உங்கள் உள்ளே உள்ள அனைத்து இருளையும், அனைத்து அழுக்கையும், அனைத்து பாவங்களையும் கழுவி சுத்தம் செய்கிறது. இந்த பயிற்சி குறித்து உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் உள்ளனவா?
அந்த நேரத்தில் வேறு எந்த ஆசையையும் எந்த விருப்பத்தையும் மனதில் கொள்ளாதீர்கள். எனக்கு இதை கொடுங்கள், என் கஷ்டத்தை நீக்குங்கள் என்று கேட்க வேண்டாம். இல்லை, ஒரே ஒரு பிரார்த்தனையை மட்டும் செய்யுங்கள். ஒரே ஒரு உணர்வை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். ஹே பிரபு, நான் பாவி. தெரிந்தோ தெரியாமலோ பல தவறுகள் செய்துள்ளேன். அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு அடைக்கலம் இல்லை. உங்களைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. நான் உங்கள் சரணடைகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை தூய்மைப்படுத்துங்கள். இந்த உணர்வு, இந்த சரணடைதல், அத்துடன் அந்த நாமத்தை இடைவிடாமல் மனதில் ஜபிப்பது, இதுதான் பாவ மலையை கூட எரித்து சாம்பலாக்கும் அக்னி. ஏன்? ஏனென்றால் நீங்கள் முழுமையாக சரணடையும் தருணத்தில் நீங்கள் நீங்களாக இருப்பதில்லை. உங்கள் அகங்காரம் சுழியமாகிறது. உங்கள் அகங்காரம் சுழியமாகும்போது உங்களுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையிலான தூரம் மறைந்து விடுகிறது. அந்த தருணத்தில் நீங்கள் அந்த அளவற்ற சக்தியுடன் ஒன்றாகுகிறீர்கள். நீங்கள் அந்த சக்தியுடன் ஒன்றாகும்போது எந்த பாவம், எந்த கர்மபந்தம் உங்களை கட்ட முடியுமா? அசாத்தியம். சூரியன் உதிக்கும்போது கோடிக்கணக்கான ஆண்டுகளின் இருள் ஒரு நொடியில் மறைந்து விடுவது போல, அதேபோல பகவானின் நாமம் உதயமானவுடன் கோடிக்கணக்கான பிறவிகளின் பாவ இருள் ஒரே நொடியில் அழிந்து விடுகிறது. சாஸ்திரங்களில் அஜாமிளன் கதை வருகிறது. அஜாமிளன் ஒரு பெரிய பாவி. அவன் தன் வாழ்நாள் முழுவதும் எந்த நல்ல காரியமும் செய்யவில்லை. ஆனால் அவன் இறக்கும்போது யமதூதர்கள் அவனை அழைத்துச் செல்ல வந்தபோது அவன் பயந்து தன் இளைய மகன் நாராயணனை அழைத்தான்.
அவன் பகவான் நாராயணனை அழைக்கவில்லை, அவன் தன் மகனைத்தான் அழைத்தான். ஆனால் அவன் வாயிலிருந்து நாராயணன் என்ற பெயர் வந்தது. அந்த நாமத்தின் சக்தியை பாருங்கள். அதே கணமே பகவான் விஷ்ணுவின் தூதர்கள் அங்கு தோன்றி யமதூதர்களை தடுத்தனர். அவர்கள், இவன் எங்கள் சுவாமியின் பெயரை உச்சரித்துள்ளான், அதனால் இவனுடைய எல்லா பாவங்களும் இக்கணமே நீங்கிவிட்டன, இவனை யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லும் உரிமை உங்களுக்கு இல்லை என்றார்கள். யோசித்துப் பாருங்கள். அறியாமல், ஸ்ரத்தை இல்லாமல், வெறும் தன் மகனை அழைப்பதற்காக உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயருக்கு இவ்வளவு சக்தி இருக்குமானால், நீங்கள் முழு உணர்வுடன், முழு ஸ்ரத்தையுடன், முழு கருணையோடும் சரணடைதலோடும் தனிமையில் அமர்ந்து வெறும் 5 நிமிடங்களுக்கு அந்த பெயரை உங்கள் இதயத்தில் ஜபித்தால் என்ன நடக்கும்? அது ஒரு வெடிப்பாக இருக்கும். உங்கள் உணர்வில் ஒரு வெடிப்பு, உங்கள் ஆற்றலில் ஒரு மாற்றம். 5வது நிமிடத்தில் அமைதியாக இருங்கள். ஜபிப்பதையும் நிறுத்திவிடுங்கள். நாம ஜபத்திற்கு பிறகு ஏற்பட்ட அந்த சூன்யத்தில், அந்த அமைதியில் மூழ்கியிருங்கள். அந்த இலகுவான உணர்வை உணருங்கள். அந்த அச்சமற்ற தன்மையை. பல நூற்றாண்டுகளின் சுமை உங்கள் மீது இருந்து இறங்கியது போல் உங்களுக்கு தோன்றும். ஒரு எல்லையற்ற அமைதியும் விவரிக்க முடியாத ஆனந்தமும் உங்கள் அணுமணுவையும் நிரப்பும். இதுதான் அந்த கணம். இதுதான் அந்த அதிசயம்.
இந்த செயல்முறை மிகவும் எளிதானது. மக்கள் இதை நம்புவதில்லை. பெரிய பிரச்சனைகளுக்கு பெரிய மற்றும் சிக்கலான தீர்வுகள்தான் இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆன்மீகத்தின் மிக பெரிய சூத்திரம் இதுதான். எது எவ்வளவு ஆழமானதோ அது அவ்வளவு எளிமையானது. நீங்கள் இதை தினமும் செய்ய வேண்டும். வெறும் 5 நிமிடங்கள். இந்த 5 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கும். உங்கள் மனதில் அர்த்தமற்ற கவலைகள் குறைவதைக் காண்பீர்கள். மக்கள் மீது கோபம் வருவது குறையும். உங்களுக்குள் ஒரு திருப்தி உணர்வு மேலெழும். முன்பு தடைகள் ஏற்பட்ட காரியங்கள் இப்போது மெதுவாக நடக்கத் தொடங்கும். உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு வரும். உங்கள் பேச்சில் ஒரு இனிமை தோன்றும். இந்த மாற்றம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று மக்கள் உங்களை கேட்பார்கள். ஏனென்றால் உங்கள் ஆன்மாவின் மீதுள்ள பாவச்சுமை நீங்கும்போது உங்கள் உண்மையான வடிவம் சத் சித்தானந்தம் வெளிப்படத் தொடங்கும். நீங்கள் அதே நபராகத்தான் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை முறை மாறும். உலகை பார்க்கும் உங்கள் பார்வை மாறும். இது ஒரு மந்திரம் அல்ல. இது ஒரு ஆழமான ஆன்மீக அறிவியல். ஒலியின் அறிவியல், உணர்வின் அறிவியல் மற்றும் சரணடைதலின் அறிவியல். எனவே இன்றிலிருந்தே, இப்போதிலிருந்தே இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எதையும் விட வேண்டியதில்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படியே வாழுங்கள். உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுங்கள். ஆனால் உங்களுக்காகவும் உங்கள் ஆன்மாவின் விடுதலைக்காகவும் இந்த 5 நிமிடங்களை நிச்சயம் ஒதுக்குங்கள்.
எதுவும் செய்ய வேண்டாம். வெறும் 5 நிமிடங்கள் இப்படி நாமம் ஜெபியுங்கள். பிறகு உங்கள் கோடிக்கணக்கான பிறவிகளின் பாவங்கள் உடனடியாக அழிவதை, உங்கள் வாழ்க்கை ஒரு சுமையிலிருந்து ஒரு கொண்டாட்டமாக மாறுவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று பாருங்கள். இந்த அறிவு சாதாரண அறிவு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் திசை மற்றும் நிலையையும் மாற்றக்கூடிய சக்தி. இந்த அறிவு உங்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையையும் ஒரு புதிய ஒளியையும் உருவாக்கியுள்ளது என்று நீங்கள் உணர்ந்தால், இந்த ஒளியை உங்களுடன் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். எங்கள் ஞானம் ஒரு சக்தி என்ற சேனலின் நோக்கம் இதுதான். இது போன்ற சனாதன அறிவை ஒவ்வொருவரிடமும் கொண்டு சேர்ப்பது. இதனால் அனைவரும் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஒரு லைக் எங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு பகிர்வு யாருடைய வாழ்க்கையை மாற்றும், யாருடைய வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒரு கதிரை கொண்டு வரும் என்று யாருக்கு தெரியும்? மிக முக்கியமாக எங்கள் சேனலான ஞானம் ஒரு சக்தியை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் மணி அடையாளத்தையும் அழுத்தவும். எதிர்காலத்தில் வரும் இது போன்ற சக்தி வாய்ந்த அறிவு எதுவும் உங்களுக்கு தவறவிடக்கூடாது என்பதற்காக. நினைவில் கொள்ளுங்கள், அறிவே உண்மையான சக்தி.